ஹலோ, இதோ கடைக்கு அனுப்பிச்சிருக்கேன்டா, வந்துடட்டும். ஓகேவா? வந்ததுக்கப்புறம் நான் உனக்கு கால் பண்றேன். இதோ வந்துட்டான்டா, இதோ கூப்பிடுறேன். பேலன்ஸ் சில்லற எங்கடா என்னோட சில்லற?
ஆ இப்பெல்லாம் யாருக்கா சில்லறை கொடுக்குறது? எல்லாத்துக்கும் ரெண்டு ரூபா ஒரு ரூபா முட்டாயை கொடுத்து ஏமாத்தி போடுறாங்க. இதுக்கு நான் என்னதாக்கா பண்றது?
சாக்லேட்டை கொடுத்து ஏமாத்திட்டானுங்களா? இதுக்கு என்ன பண்றதுன்னு நான் சொல்றேங்க. கன்சூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்டுக்கு கீழே இந்த மாதிரி கடையில நம்ம வாங்குற பொருள் போக மிச்ச சில்லறைக்கு பதிலா சாக்லேட்டோ இல்ல வேற எதையாவது உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா அது அன்ஃபேர் ட்ரேட் பிராக்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பண்ற கடைக்காரங்களை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா கன்சூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்டுக்கு கீழே கன்சூமர் அத்தாரிட்டி கிட்ட புகார் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா கன்சூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்டுக்கு கீழே டைரக்டாவே நீங்க கன்சூமர் கோர்ட்லயுமே அவங்க மேல கேஸ் ஃபைல் பண்ணி காம்பன்சேஷனுமே நீங்க வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பண்றது ஐபிசி செக்ஷன் ஃபோர் டுவெண்ட்டிக்கு கீழே சீட்டிங்னு சொல்லியுமே வருங்க. ஸோ இனிமேவாவது கடைக்காரங்க எல்லாருமே வாங்குற எல்லாருக்கும் சாக்லேட்டுக்கு பதிலாக மிச்ச சில்லறையே கரெக்டா கொடுத்துருங்க. ஒடிசால இந்த மாதிரி தாங்க ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒரு போட்டோகிராஃபி கடையில போய் ஒருத்தர் போட்டோ எடுத்துட்டு ஃபைவ் ருபீஸ் கொடுத்துருக்காரு. பேலன்ஸ் அவருக்கு சேஞ்ச் மூணு ரூபாய் கொடுக்கலங்க. அதுக்காக அவர் நுகர்வோர் நீதிமன்றத்துல வந்து ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காருங்க. எனக்கு அந்த மூணு ரூபாய் கொடுக்கலன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஃபைன் போட்டிருக்காங்க அந்த போட்டோகிராஃபி கடைக்காரங்களுக்கு. அந்த இருபத்தஞ்சாயிரத்து முப்பது நாள்ல கொடுக்கலன்னா ஒன்பது பர்சன்டேஜ் வட்டியும் சேர்த்து கொடுங்கன்னு சொல்லியும் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இது மாதிரி உங்களோட லீகல் ரைட்ஸை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி சில்லறைக்கு பதிலாக முட்டாய் வாங்கிட்டு வர உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் தம்பிங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க.